ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்களுக்கு ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம குரு வக்ரநிலை அடையும் போது ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றங்கள், ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த குரு வக்ரம் அடைகிறாரு அப்படின்ற போது எல்லாருக்கும் ஒரு பதட்டம் இருக்கும். ஏன்னா ஒரு சுப கிரகம், கிரகங்களுக்கு எல்லாத்துக்குமே ராஜ கிரகமாக கருதப்படுபவர் ஜோதிட ரீதியாக குரு பகவான் தான். அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். வக்ரம்னா என்னன்னா பின்னோக்கி நகர்ந்து செல்கிறார். இப்ப இந்த குரு பகவான் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி காலை 11:46 வக்ரகதி அடைகிறார். வக்ரகதி அடையும் போது அவர் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் மிருகசீரிடம் 2ஆம் பாதத்துல அந்த வக்ரகதி அடைகிறார். அந்த மிருகசீரிடம் 2ஆம் பாதத்திலிருந்து அவர் ஒவ்வொரு பாதமாக பின்னோக்கி நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு நிலைதான் இந்த வக்ர நிலை. எப்போ நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த வருடம் 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி மதியம் 2:30 மணி அளவில் வக்ரகதியிலிருந்து தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறுகிறார். இப்படி இயல்பு நிலைக்கு மாறுகின்ற அந்த குரு பகவான் அந்த டயத்துல எந்த நட்சத்திரத்துல இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது ரோஹிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருக்கிறார். மிருகசீரிடம் 2ஆம் பாதத்துல வக்ரகதி அடைந்த அந்த குரு பகவான் மிருகசீரிடம் 2ஆம் பாதம், 1ஆம் பாதம், ரோஹிணி நட்சத்திரம் 4ஆம் பாதம், 3ஆம் பாதம், இப்படி 4 பாதங்களை கடந்து பின்னோக்கி வருகிறார். இதுதான் குரு பகவானின் வக்ரகதி அடைகின்ற ஒரு நிலைமை. இந்த மாதங்கள் எத்தனை மாதங்கள் இந்த மாதிரி குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு பார்க்கும்போது 4 மாதங்கள், கிட்டத்தட்ட 4 மாதங்கள் அந்த குரு பகவான் வக்ர நிலையிலே இருக்கிறார். தன்னுடைய சுபத்தன்மையை இழக்கிறார். முக்கியமா நம்ம இதுல சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த குரு பகவான் சுப கிரகம், அவர் வக்ரகதி அடையும் போது தன்னுடைய சுபத்தன்மையை இழந்து பாபத்தன்மையை பெறுகிறார். பாபத்தன்மை பெறும்போது கெடு பலன்களையும் கொஞ்சம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு காலகட்டம் தான் இந்த 40 நாட்கள். இப்படி இந்த கெடு பலன்களும் சுப பலன்களும் சேர்ந்து ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது. சில பேருக்கு, சில ராசி என்பர்களுக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கும் போது அவர் கெடு பலனாக மாறும் போது அது சுப பலன்களை கொடுக்கும். அவர் நல்ல ஒரு நிலையில இருக்கும் போது சுப பலன்கள் வந்து கெடு பலன்களாக மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த 4 மாதங்கள் எல்லா ராசி என்பவர்களுக்கும் இருக்க போது. இந்த நேரத்துல ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் சுய ஜாதகத்துல குரு வக்ரகதியாவே இருக்கிறாரு அப்படின்னு இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு நிறைய பலன்களை, சுப பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு குருவாக தான் இந்த குரு வக்ர நிலை இருக்க போகுது. அதை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அப்படின்னாதான் அவங்களும் அந்த ஜோதிட ரீதியாக குரு வக்ர நிலை அடையும் போது அவங்களுக்கு என்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்க உதவியா இருக்கும். இந்த இப்போ நம்ம பார்க்க போறது அடுத்த 12 ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்களை பார்க்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல வக்ரகதி அடைகிறார். கன்னி ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 9ஆம் இடத்துல வக்ரகதி அடையிறதுனால இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போது. இந்த 9ஆம் இடமான அந்த பாக்யஸ்தானத்துல, அதாவது குரு பகவான் கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு அதாவது களத்திர ஸ்தானாதிபதி, அடுத்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்து அதிபதியும் கூட, அந்த சுகஸ்தானாதிபதியும் கூட, களத்திர ஸ்தானாதிபதியும் கூட, அப்படிப்பட்ட அந்த குரு பகவான் பாக்யஸ்தானத்துல வக்ரகதி அடைகிறார். பாக்யஸ்தானத்துல வக்ரகதி அடையும் போது உங்களுக்கு எதிர்பாராத ஒரு மாற்றங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள். கன்னிராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா உங்களுடைய மனநிலை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு அழுத்தத்துல இருக்கிறீங்க. என்னடா பண்றது, வாழ்க்கையில என்ன பண்றது, அடுத்து என்ன முடிவு எடுக்கிறது அப்படின்னு தெரியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருந்துட்டு இருக்கிறீங்க. அது எல்லாமே ஒரு மாறக்கூடிய ஒரு நேரம் தான். ஏன்னா சுபகிரகம் உங்களுக்கு வக்ரகதி அடைகிறாரு. ஏன்னா உங்களுடைய ராசியில உங்களுடைய ராசியையும் அந்த குரு பகவான் பாக்குறதுனால, அங்க கேது இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களையும் திடீர் மாற்றங்களையும் திடீர் யோகங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு. நிறைய கன்னி ராசி அன்பர்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள், அதாவது தொழில் பாத்தீங்கன்னா சில பேர் கன்சல்டன்சி உத்தியோகம் பண்ணிட்டு இருப்பீங்க, அடுத்து பாத்தீங்கன்னா டெக்ஸ்டைல்ஸ் உத்தியோகம் பண்ணிட்டு இருப்பீங்க, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட்லாம் வச்சு நடத்திட்டு இருப்பீங்க. இவர்களுக்கு எல்லாருக்குமே கடந்த 1.5 வருஷங்களாக நிதி நெருக்கடிகள் அதிகமாக இருக்கு. கடனுக்கு மேல கடன், கடன் சரியானா போறோம் அப்படின்ற நிலைமைக்கு நீங்க ஆளாகி இருக்கிறீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா எனக்கு நான் எப்படியாவது கடனை கூட அடைச்சிருவேன், என்னுடைய தன்மானம் அங்க பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற நிலைமையில தான் கன்னிராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. இது எல்லாமே இந்த 4 மாதத்துல இந்த குரு வக்ரகதி அடையும் போது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. திடீர் பணவரவுகள் வந்து உங்களுக்கு அதற்குண்டான கடன்களை எல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு நேரம். தொழில்ல இருக்கக்கூடிய கடன்கள், சில பேருக்கு தொழில் சம்பந்தமான சட்ட வழக்குகள் இருக்கும்.
யாராவது தேவையில்லாம உங்க பேர்ல அவதூறு வழக்கு போட்டிருப்பாங்க, தொழில் ரீதியாக அவதூறு வழக்கு போட்டிருப்பாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டென்ஷனான ஒரு பீரியட் தான். கடந்த 1.5 வருஷத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனான பீரியட். ஏன்னா நீங்க பாட்டுக்கு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, நல்லா போயிட்டு இருக்கு. அந்த தொழில்ல ஏதோ ஒரு சிக்கல் வரணும்ன்ற இருக்கிற காலகட்டத்துல உங்களுக்கு இந்த மாதிரியான சட்ட சம்பந்தமாக அவதூறு வழக்குகள்லாம் இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. யார் யாருக்கெல்லாம் இந்த வழக்குகள் சம்பந்தமான நிலுவைகள் இருக்குதோ அது எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். சில பேருக்கு கணவன் மனைவி பிரச்சனைகள் கூட அந்த தொழில் செய்ய விடாம அளவிற்கு உங்களுக்கு அதனுடைய ப்ரெஷர் அதிகமாக இருந்திருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு. அது எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம். ரெண்டு பேருமே மன ரீதியாக பிரிஞ்சுட்டீங்க, ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த ஒரு அபிஷியலா நீங்க பிரியணும்ன்ற போது அங்க நிறைய சிக்கல்கள், அங்க தேவையில்லாத பிரச்சனைகள். அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகளை யாரு பாத்துக்கணும்ன்ற ரெண்டு பேருக்குமே குழந்தைகளை விட்டு பிரியக்கூடிய ஒரு மனம் இல்லாத ஒரு சூழ்நிலை. அந்த குழந்தைகளை விட்டு பிரியறதுக்கு மனம் இல்லை, ஆனா கணவன் மனைவி மன ரீதியாக நிறைய ஒரு பிரச்சனைகளை சந்திச்சு நீங்க பிரியக்கூடிய ஒரு தருணத்துல இருக்கிறீங்க. இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த குரு வக்ரகதி அடையும் போதுதான் அந்த பாக்கியஸ்தானாதிபதி வக்ரநிலை அடைந்தாதான் இந்த வழக்குகள் எல்லாமே தீர்ப்புக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடியவர்கள், வேலை செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல அந்த வேலையை இழந்திருக்கிறீங்க. சில பேர் வேலையை இழக்காம எப்படியாவது நம்ம கொஞ்சம் கண்ட்ரோலா இருந்துட்டோம்னா நமக்கு சரியாயிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு நேரத்துல இருக்கிறீங்க. நீங்க என்ன ஒரு கண்ட்ரோல் பண்ணாலும் உங்களுடைய சூழ்நிலை அங்க சாதகமாக இல்லை. அலுவலகத்துல கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு அங்க சூழ்நிலை சாதகமாக இல்லை. அதனால வேலையை விடக்கூடிய அபாயங்கள் இருக்கு. வேலையை விட்டா எங்களுக்கு எப்ப மேடம் வேலை கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கரெக்டா உங்களுக்கு நவம்பர் 15க்கு மேல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இருக்கு. நீங்க எதிர்பார்த்த வேலை, உங்க திறமைக்கு ஏற்ற வேலை எல்லாமே காத்துட்டு இருக்குது கன்னிராசி அன்பர்களுக்கு. அதனால பயப்பட வேண்டாம், தைரியமா இருங்க. வேலையை விடக்கூடிய ஒரு அபாயம் இருந்ததுன்னா தாராளமா வேலையை விட்டுருங்க. வேலையை விடக்கூடிய, அதாவது வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமும் இருக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த கன்னிராசியில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம். குரு வக்ரகதி அடைகிறாரு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு முன்னாடி சொத்து வாங்கி போட்டிருப்பீங்க. ஆனா அது இன்னும் ஹேண்ட் ஓவர் ஆகாம இருக்கு உங்க கைட்ட. எப்பவோ நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, ஆனாலும் உங்க சொத்து உங்ககிட்ட இன்னும் வராம இருக்கு. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு, சில பேர் இப்பதான் நீங்க அக்டோபர் மாசம், அதாவது செப்டம்பர் மாசம் தான் மேடம் நான் ஒரு வீடு புக் பண்ணேன், ஆனா அந்த வீடு புக் பண்ணதுல இருந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது, நாங்க இதனால ஏதாவது தவறு செஞ்சுட்டோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு. ஒரு 4 மாத காலத்திற்கு அதை அப்படியே நிலுவையில வைங்க. அதுக்கப்புறமா அதற்குண்டான தீர்வுகளை நீங்க தேடி போனீங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் அடுத்த ஒரு 4 மாதத்துல தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. திருமணம் சம்பந்தமாக இந்த குருன்னு சொன்னாலே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு களத்திர ஸ்தானாதிபதி. திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் எப்படி இருக்கும்? திருமணம் சம்பந்தம்னு சொன்னோன்னே பிரச்சனை சொல்றீங்களே ஏன் மேடம் அப்படின்னா, உங்களுக்கு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இப்போ சாதகமான ஒரு நேரம் இல்லை. எல்லாருக்குமே கன்னிராசி அன்பர்களுக்கு யார் யாருக்கெல்லாம் திருமணம் ஆச்சோ அவர்களுக்கு எல்லாருக்குமே விவாகரத்து ஆகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறீங்க. சில பேருக்கு 4 மாதம் கல்யாணம் ஆகி விவாகரத்து, சில பேருக்கு 1 வருடம் தான் ஆயிருக்கும் விவாகரத்து, சில பேருக்கு 5 வருஷம் கழிச்சு விவாகரத்து. இந்த மாதிரியான ஒரு 4 வருஷமா நல்லா பழகிட்டு இருந்தோம். ஆனா பாத்தீங்கன்னா இப்ப திடீர்னு 2 பேருக்கும் பேச்சுவார்த்தை சரியில்லை, பிரியக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே திருமணம் ரீதியாக சில மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா அவர் பாக்கியஸ்தானாதிபதி வக்ரமா இருக்கிறாரு, களத்திர ஸ்தானாதிபதியும் வக்ரமா இருக்கிறதுனால உங்களுக்கு திருமணம் சம்பந்தமான சில கசப்பான ஒரு சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ ரீதியாக குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கு உண்டான ஒரு சூழ்நிலையா இருக்கு. நீங்க இந்த சுச்சுவேஷனை நீங்க தாண்டி தான் வரணும். இல்ல எனக்கு மருத்துவ ஆலோசனையின் பேர்ல எனக்கு குழந்தை வேண்டாம், இயற்கையாவே குழந்தை பாக்கியம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இந்த 4 மாத காலம் கட்டம் கண்டிப்பாக இயற்கையாக ரீதியால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அதனால மருத்துவ ஆலோசனையின் பேர்ல உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு. கன்னி ராசியில 3 நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது உத்திரம், அஸ்தம், அடுத்து சித்திரை, 3 நட்சத்திர அன்பர்கள். இதுல முக்கியமா பாதிக்கப்படக்கூடியவர்கள் கன்னிராசியில சித்திரை நட்சத்திர அன்பர்கள். அதாவது சித்திரை நட்சத்திர அன்பர்கள் ஏற்கனவே கோபம் ஜாஸ்தி, அதுல இப்போ கேது வேற இருக்கிறாரு, சனி வக்கரமாயாச்சு, அடுத்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சனி வக்கரமாயிருக்கிறாரு, அடுத்து குரு 9ஆம் இடத்துல வக்கரமாயிருக்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது நாங்க என்னதான் பண்றது, எங்களால முடியவே இல்லை மேடம், எந்த சூழ்நிலைக்கு போனாலும் எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நேரமாக தான் இருக்கும். இதை கடந்துதான் நீங்க செல்லணும். இந்த 4 மாதத்துக்கு அப்புறம் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் நல்ல வளர்ச்சி பாதையை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.
இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்த ரீதியாக அஸ்த நட்சத்திரம், சித்திரைக்கு அடுத்து அஸ்த நட்சத்திரம் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் டைவர்ஸ் தான். எல்லாரும் ஒருத்தர் விடாம அஸ்த நட்சத்திர அன்பர்கள் டைவர்ஸ் தான் மேக்சிமம் இருக்கு அவங்களுடைய லைஃப்ல. ஏன்னா அஸ்த நட்சத்திர அன்பர்கள் நிறைய திறமைசாலிகள், அலுவலக ரீதியாக நல்ல ஒரு பேர் இருக்கு, தொழில் ரீதியாக நல்ல பேர் இருக்கு, குடும்பம் சம்பந்தமான நிறைய அவமானங்கள் உங்களுக்கு இருக்கு. அதனால கன்னிராசி அன்பர்கள்ல அஸ்த நட்சத்திர அன்பர்கள் தான் குடும்ப வாழ்க்கையில நிறைய வழக்குகள், நிறைய பிரச்சனைகள்ல இருக்கிறீங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த 4 மாதம் கண்டிப்பா ஒரு தீர்ப்பு வந்துரும் உங்களுக்கு. இந்த மனைவியோட வாழ்றதுக்கு உண்டான ஒரு நேரம் இருக்கா இல்லைன்றது உங்களுக்கு தெரிய வந்துடும். அதனால அதை பத்தி நீங்க கவலையப்பட வேண்டாம். இதுக்கப்புறம் ஒரு நல்ல குடும்பம் சம்பந்தமான ஒரு நல்ல வாழ்க்கை காத்துட்டு இருக்குதுன்னு தான் அர்த்தம் இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு சில பேருக்கு பாத்தீங்கன்னா பதவி உயர்வு சம்பந்தமான ஒரு எதிர்மறையான ஒரு சிந்தனைகள், அதாவது பதவி உயர்வுக்கும் ஆசை, அதே சமயத்துல வேலையை செய்யாம இருக்கணும் நம்ம அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்ல நாட்டமா இருக்கிறீங்க. அது கண்டிப்பா உங்களுக்கு பதவி உயர்வுன்றது திடீர் யோகமாக கூட இருக்கலாம். உங்க ஜாதக கட்டத்துல ஒரு திடீர் யோகமான ஒரு நேரமாக கூட இருக்கலாம். குரு வக்கரமாவே இருக்கிறாருன்னா கண்டிப்பா பதவி உயர்வுன்றது இந்த உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உத்திர நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு, கன்னி ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா சொத்துக்கள் வாங்குவதற்கு உண்டான ஒரு சாதகமான காலகட்டம். நிறைய கடன்களின் பேர்ல தான் அந்த சொத்துக்களை வாங்குவீங்க. கடனாலதான் சொத்து, சொத்துனாலதான் கடன் அப்படின்ற அளவுக்கு தான் நீங்க சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக இருக்க போது உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு. இந்த கன்னி ராசியில பிறக்கக்கூடிய பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் ஒரு யோகமான காலகட்டம். அடுத்து பாத்தீங்கன்னா கணவன் மூலமாக நிறைய பிரச்சனைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரம். இதனால் வரைக்கும் கணவர் யாரெல்லாம் உங்க கன்னிராசி பெண்களுக்கு ஒரு பெரிய ஒரு அவமானத்தை கொடுத்தவர்களாக இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே அதுல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரம். சில பேருக்கு போதுண்டா சாமி அப்படின்ற அளவுக்கு அந்த வாழ்க்கையாகப்பட்டது மிக துன்பமான ஒரு சூழ்நிலைக்கு போயிருக்கும். அதுல இருந்தெல்லாம் வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது கன்னிராசி பெண்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அம்மா ரீதியாக கன்னிராசி பெண்களுக்கு தாயார் சம்பந்தமான சில மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கு உண்டான ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாக இருக்க போது. சில பேருக்கு வந்து தாயாருடைய ஒத்துழைப்பு கிடைக்காம போகலாம், அதுக்கும் சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்கு. இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டு அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறந்த காலகட்டம். இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் ஷேர் மார்க்கெட் தாராளமா பண்ணலாம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலையில நல்ல வருமான வளர்ச்சி இருக்கு. தொழில் சம்பந்தமான ஒரு வளர்ச்சி வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரப்போகுது இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு. இது எல்லாமே நம்ம ஜோதிட ரீதியாக கோச்சார நிலவரப்படி கிரகங்களுடைய நகர்வின் போது கிடைக்கக்கூடிய பலன்களை சொல்றோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல எப்படி பலன்கள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டாலும், உங்களுக்கு ஜாதகம் எழுதணும், உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.